குடியாத்தத்தில் கிளை அஞ்சலகம் மூடியதால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அஞ்சல் துறையின் RMS ஓய்வூதிய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கொச அண்ணாமலை தெருவில் 35 ஆண்டுகளாக அஞ்சலக துணை அலுவலகம் இயங்கி வந்தது. இந்த அஞ்சலகத்தில் மாணவர்கள், பெண்கள், முதியவர்கள் மாதாந்திர வருவாய் திட்டம், மாதாந்திர சேமிப்பு திட்டம், ஆயுள் காப்பீடு உள்ளிட்ட பல திட்டங்கள் மூலம் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்டவர்களின் சேமிப்பு கணக்கு வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்டோர் ரிஜிஸ்டர் போஸ்ட், ஸ்பீட் போஸ்ட், மின்கட்டணம் செலுத்தி வந்தனர். இந்நிலையில் இந்த அஞ்சலக அலுவலகத்தை நேற்று முன்தினம் எந்தவொரு முன் அறிவிப்பும் இன்றி அதிகாரிகள் காலி செய்தனர். இதனால் அந்த அஞ்சலகத்தில் சேமிப்பு கணக்கு வைத்திருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அகில இந்திய அஞ்சல் மற்றும் RMS ஓய்வூதியர் சங்கம் இணைந்து மூடப்பட்ட துணை அஞ்சலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது மூடிய அஞ்சலகத்தை உடனடியாக திறக்க வேண்டும் எனவும், பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு விரைவில் துணை அஞ்சல் அலுவலகத்தை கொண்டுவர வேண்டும் எனவும் கோஷங்களை எழுப்பினர். 35 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த கிளை அஞ்சலகத்தை மூடிய சம்பவம் குடியாத்தம் பகுதியில் உள்ள பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.